பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராதிகாவை பார்க்க போன பாக்கியாவும் அங்கே என்ன நடந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. ராதிகா கிட்ட பேசி புரிய வைக்கிறாங்க. ஆனாலும் ராதிகா கோபியை ஏற்றுக்க கூடாது, கண்டிப்பாக டிவோர்ஸ் வாங்கிடணும் அப்படின்னு இருக்கிற நிலமைய புரிஞ்சுக்கிட்டு இங்கே ராதிகா கிட்ட பேசிட்டு இங்கே பாக்கியாவும் வந்துடுறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க கோபிக்கு அவ்வளோ அவமானமாக இருக்குது. இதே ஒரு நிலமையில தானே பாக்கியாவை நம்ம நிற்க வச்சோம். பாக்கியாவுக்கு என்னன்னே தெரியாமல் ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிட்டு பாக்கியாவை எவ்வளவோ மனசு வேதனைப்படுத்தி டிவோர்ஸ் எல்லாம் கொடுத்தனோம் கொடுத்தோம். இப்போ அதே நிலமையில தான் நான் நிற்கிறேன் அப்படின்னு மனசு வேதனைப்பட்டுட்டு அப்படியே ரொம்ப சோகமாக வீட்டுக்கும் வராரு கோபி. உடனே ஈஸ்வரி கோபி கிட்ட கேட்குறாங்க, என்ன கோபி நீ இவ்வளோ சோகமாக வரதை பார்த்தா மறுபடியும் அந்த ராதிகாவால் ரொம்ப அவமானப்பட்டு வந்திருக்க மாதிரில தெரியுது அப்படின்னு கேட்க கண் கலங்கிக்கிட்டே கோபி சொல்கிறாரு, எல்லாத்துக்கும் காரணம் நான் தானம்மா. நான் எப்படி பாக்கியாவை அவமானப்படுத்தினோ அதே மாதிரி தான் இப்போ ராதிகா என்னை அவமானப்படுத்திட்டு இருக்கா. ராதிகா கிட்ட எவ்வளவோ பேசி புரிய வச்சேன். இங்கே எல்லார் முன்னாடியும் இந்த டிவோர்ஸ் வேண்டான்னு ராதிகா சொல்லிடுவான்னு நினச்சேன். ஆனால் என்னை ஏமாத்திட்டாமா. கண்டிப்பாக டிவோர்ஸ் வேணும், அது மட்டும் இல்லாமல் நானும் மையவும் தனியாக தான் இருக்க போகிறோம், என் வாழ்க்கையில் இனி நீங்கள் வேண்டவே வேண்டாம் கோபின்னு தன்னுடைய முடிவை வேற சொல்லிட்டு போயிட்டா. இப்போ நான் என்ன செய்யனே தெரியாமல் என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் நானே செஞ்சுக்கிட்டேம்மா. நான் இந்த வீட்டுக்கு வந்தது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவுக்கு நான் எவ்வளோ பிரச்சனை செஞ்சுருப்பேன். ஏன் பாக்கியா என் மனைவியாக இருந்தப்ப தர வேண்டிய மதிப்பும் மரியாதையும் தராமல் அவமானப்படுத்தி பாக்கியாவுக்கு எதுவுமே தெரியாதுன்னு அப்பப்போ அதை சொல்லி காமிச்சு என்னெல்லாம் பிரச்சனை செஞ்சேன். அதனால தான் எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு போல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே பின்னாடி பாக்கியாவும் வந்து நிற்கிறாங்க. உடனே இங்கே கோபி பாக்கியா கிட்ட மெதுவாக கேட்குறாரு, பாக்கியா நீ ராதிகா கிட்ட பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் பார்த்தேன், நீயாவது பேசி ராதிகாவுக்கு புரிய வச்சியா? ராதிகா என்ன கண்டிப்பாக ஏற்றுப்பால அப்படின்னு கேட்கும்போது இது கேட்ட உடனே ஈஸ்வரி மறுபடியும், என்னது இவ்வளோ நேரம் ராதிகா கிட்ட போய் இந்த பாக்கியா பேசிட்டு வராளா? என்ன பாக்கியா இதெல்லாம்? என் பையன் கோபிக்கே உன்னால சப்போர்ட் பண்ண முடியல, துணையா இருக்க முடியல, ஆனா நீ உன் ஃப்ரெண்டு ராதிகாவை பார்க்க போயிட்டு வரியா? இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணமும் அந்த ராதிகா தானே. இப்போ கோபி கண் கலங்கி என் முன்னாடி அவமானப்பட்டு வந்து நிற்கிறானா அதுக்கும் காரணம் அந்த ராதிகா தானே. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ எதுக்காக அந்த ராதிகாவை பார்க்க போன அப்படின்னு கோவமா பாக்கியாவை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியலட்சுமி ஈஸ்வரியை பார்த்து, அத்தை உங்கள் பையனுக்கு உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லி நீங்கள் தான் அவரை இங்கே என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. நீங்கள் வேணும்னா உங்கள் பையன் கூட சேர்ந்து அங்கே போயிருக்கலாமே. நான் என் ஃப்ரெண்டு ராதிகாவை பார்க்க போகிறதுக்கு உங்ககிட்டலாம் கேட்டுட்டு தான் போகணுமா என்ன? அப்படி எந்த அவசியமும் எனக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் கோபியோட பிரச்சனையில் நான் உள்ளே வரணும்னு என்னைக்கும் நினைக்கவே மாட்டேன். அவர் செஞ்ச தப்புக்கு இப்போ கோபி நல்லா அனுபவிச்சுட்டு இருக்காரு. ஏன் அத்தை இதே நிலமையில நான் நின்று எத்தனை முறை உங்கள் முன்னாடி அழுதுருப்பேன். உங்கள் பையன் கோபி என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு கண் கலங்கி நிற்கும் போதெல்லாம் கோபி பக்கம் தானே இருந்தீங்க, எனக்கு நீங்கள் பெருசாக ஆறுதல் எதுவும் சொல்லலையே. இப்போ கோபி அதே நிலமையில இருக்கும்போது அவரை பற்றி நான் ஏன் யோசிக்கணும்? அடுத்தவங்க மனசை வேதனைப்படுத்தி அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை மட்டும் தந்த கோபி இப்போ தனக்கு ஒரு கஷ்டம்னு உடனே அதை தாங்கிக்க முடியாமல் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. இதுக்கு நான் காரணம் இல்லை, முழுக்க இதுக்கு காரணமும் நீங்களும் உங்கள் பையன் கோபியும் தான். ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த உடனே ராதிகா வந்து கோபியை பார்க்க வந்தாங்கல்ல, அப்போவே நீங்கள் கோபியை ராதிகா கூட அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கணும். அவங்க வீட்டுக்காரரை பார்க்க ராதிகாவுக்கு தெரியாதா என்ன? நீங்கள் ராதிகாவையும் கோபியவும் பிரிக்கணும்னு நினச்சிங்க. இப்போ கோபி அழுதுகிட்டே நிற்கிறாரு. இனி ராதிகாவை பார்க்கறது, ஃபோனில் பேசுறதுன்னு எனக்கு பிடிச்சதை நான் செய்வேன். ஏன்னா ராதிகா என் ஃப்ரெண்டு. அவங்க வாழ்க்கையை பற்றியும் மயுவோட வாழ்க்கையை பற்றியும் கண்டிப்பாக நான் யோசிப்பேன். அவங்களுக்கு உதவி கூட செய்வேன். அதை பற்றிலாம் நீங்கள் யாரும் கேட்கவும் வேண்டாம். இப்படி கேள்வி கேட்டு என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கவும் வேண்டாம். கோபி உங்கள் அம்மா கிட்ட சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்ல, இல்லை பாக்கியா நீ சொல்லு முதல்ல, அம்மா ஏதோ தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. ராதிகா என்ன சொன்னா, என் மேலே இன்னும் கோவமாக தான் இருக்காளா அப்படின்னு கேட்க, ஏன் உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் செஞ்ச ஒவ்வொன்றுக்கும் தான் உங்கள் மேலே இருக்கிற கோவத்தில் உங்கள் கூட வாழவே கூடாதுன்னு ராதிகா ஒரு முடிவோட தானே பெங்களூர் வரைக்கும் கிளம்பி போயிருக்காங்க. இவ்வளவும் தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட அவங்கள பற்றி கேட்டு என்ன பிரயோஜனம்? ராதிகா தன்னுடைய முடிவை மாற்றிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இனி நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்றதை தான் நீங்கள் வந்து யோசிக்கணுமே தவிர்த்து ராதிகாவை பற்றி யோசிக்க இனி ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிச்சனுக்கு தன்னுடைய வேலையை பார்க்கறதுக்காக பாக்கியா போயிடுறாங்க. பாக்கியா இப்படி பேசினதாலையும் ராதிகா கிட்ட எவ்வளவோ கெஞ்சி கேட்டேன், மன்னிப்பு கேட்டேன், ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தாதான் நல்லதுன்னு புரிய வச்சேன். ஆனால் ராதிகா இப்படி என் மேலே பாசமே இல்லாமல் இருந்துட்டாளே, நான் செஞ்ச ஒவ்வொரு தப்பாலையும் என் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே பாக்கியா வீட்டுக்கு வந்து ராதிகாவை கொஞ்சம் கூட கவனிக்காமல் இருக்க போயிருந்தானே இப்படி ஒரு நிலைமை எனக்கு வந்திருக்கு அப்படின்னு இங்கே ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு கோபி. தன்னுடைய ரூம்ல போயிட்டு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு. இங்கே எழில் தனக்கு கிடைச்ச வாய்ப்புக்காக ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடை செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே ரொம்பவே சந்தோஷமா கிளம்பி போயிருக்காங்க. இங்கே ரொம்பவே சோகமாக அங்கே கிளம்பி வந்த கோபி, நான் எப்பயும் வெளியில வந்த ராதிகா துணையாவே நிற்பா, எனக்கு அவ்வளோ உதவி செஞ்ச ராதிகா இன்னைக்கு என் கூட இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போக, இங்கே எழிலும் எல்லா பிரச்சனையும் மறந்து கோபிக்கிட்ட முன்ன மாதிரி கோவப்படாமல் அவரை திட்டாமல் ரொம்பவே பாசமாக கோபிக்கிட்ட பேசுறது மட்டும் இல்லாமல் கோபியோட மனசை புரிஞ்சுக்கிட்டதையும் கோபி தெரிஞ்சுக்கிறாரு. பரவாயில்ல எழில், முன்னெல்லாம் என்னை பார்த்தாலே உனக்கு பிடிக்காது, பாக்கியாக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ என்னை அப்பான்னு ஆசையாக கூப்பிட்டு என்னை நல்லா கவனிச்சுக்கிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நீயும் அமிர்தாவும் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கும் உன் பாட்டிக்கும் வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாப்பா நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி நானும் சாதிச்சு காட்டிட்டு எல்லாரும் ஒத்துமையாக இருக்க அம்மாவோட வீட்டுக்கு வரதான் போகிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு எழில். இங்கே பாக்கியாவும் வந்து எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்க யாரும் எதிர்பார்க்காத நேரம் பாக்கியாவால் ராதிகாவும் அந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வராங்க. ஆனால் ராதிகா வருவாங்கன்னு எதிர்பார்க்காத ஈஸ்வரி ஒரு பக்கம், இங்கே கோபி ஒரு பக்கம். இங்கே ஈஸ்வரிக்கு கோவம் வந்தாலும் கோபி பேரதிர்ச்சி அடைகிறாரு. நம்மக்கிட்ட பேசாத ராதிகா எப்படி இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தா அப்படின்னு யோசிக்கும்போது பாக்கியா ராதிகாவை உள்ளே கூப்பிட்டு வந்து நல்லபடியாக உபசரிக்கிறாங்க.
எல்லார்கிட்டையும் பேச வைக்கிறாங்க. சந்தோஷமாக ராதிகா கிட்ட பாக்கியா பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. எவ்வளவோ அந்த பாக்கியா கிட்ட எடுத்து சொன்னேன், இங்கே கோபியோட வாழ்க்கையை விட ராதிகாவோட வாழ்க்கை தான் முக்கியம்னு பாக்கியா நினைக்கிறா. பாக்கியாவுக்கு சரியான பாடம் புகட்டணும், நான் யாருன்றதை காமிக்கணும். இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடியட்டும். என் பேரன் இந்த ஃபங்க்ஷனுக்காகவும் கிடைச்ச வாய்ப்புக்காகவும் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கான். நம்மளால் இந்த ஃபங்க்ஷனில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஆனாலும் ராதிகாவை பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வருது. என் பையனை அவமானப்படுத்தின இந்த ராதிகா எதுக்காக இங்கே வந்தா? பாக்கியாவே கூப்பிட்டிருந்தாலும் இவ வரதுக்கு, இந்த ராதிகா இங்கே வரதுக்கு என்ன தகுதி இருக்குது? இல்லை என்னதான் உரிமை இருக்குது? என் பையன் கோபியே வேண்டான்னு போனவ மறுபடியும் திரும்பி வந்திருக்காளே அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. இங்கே ராதிகாவை பார்த்த சந்தோஷத்தில் கோபி ராதிகா கிட்ட பேசுறதுக்காக போகும்போதெல்லாம் அங்கேருந்து வேற வேற இடத்துல போய் நின்றுட்டுருக்காங்க. பாக்கியா அங்கே வந்த ராதிகாவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் அவங்க கூடயே இருந்து அவங்களையும் அனுப்பி வைக்கிறாங்க. பாக்கியா போகும்போது பாக்கியா கிட்ட ராதிகா சொல்கிறாங்க, நீங்கள் நல்லபடியாக எல்லாரையும் பார்த்துக்கோங்க, சீக்கிரமாகவே கோபியும் எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டா நான் ரொம்ப நிம்மதியாக இருப்பேன். நீங்களே பேசி கோபிக்கு புரிய வச்சு அங்கே இங்கேன்னு என்னால் அடிக்கடி வந்துட்டு போக முடியாது. அதனால் எனக்கு ஒரு நல்ல முடிவாக கோபியை சொல்ல வைங்க. சீக்கிரமாகவே டிவோர்ஸ் எனக்கு கிடைக்கணும் பாக்கியா, அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும். கோபிக்கிட்ட இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராதிகா கிளம்பி போகிறாங்க. இப்படி பேச போகும்போதெல்லாம் ராதிகா என்கிட்ட பேசாமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. அவ்வளோ பெரிய தப்பை நான் என்ன செஞ்சிட்டேன்? என் அம்மா கூடயும் என் பசங்களோடையும் இருக்கணும்னு நினச்சது பெரிய தப்பா? தான் குடும்பத்தை பற்றி நான் யோசிக்காமல் இருந்தது தப்பு தான். அதுக்காக ராதிகா இப்படி என்னை விட்டு பிரிஞ்சிடணும், மயு கூட நான் பேசக்கூடாது, இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கக்கூடாதுன்னு இப்படியெல்லாம் செய்கிறாளே அப்படின்னு மனசு வேதனைப்படுறாரு கோபி. இங்கே ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக முடியுது. இங்கே ஈஸ்வரிக்கு பாக்கியா மேலே ரொம்பவே கோவம். எப்படி இந்த பாக்கியா என் பேச்சை கேட்காம ஃபங்க்ஷனுக்கு ராதிகாவை வர வைக்கலாம்? ராதிகா என்ன எனக்கு மருமகளா இல்லை கோபியோட மனைவியா? எந்த உரிமையும் இல்லாத இந்த ராதிகாவை, அதுவும் என் பேரன் எழிலோட ஃபங்க்ஷனுக்கு இந்த பாக்கியா எப்படி வர வைக்கலாம்? வர வர பாக்கியா செய்கிறது எதுவுமே சரியில்லை, என் சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறா. கோபியோட வாழ்க்கையை விட ராதிகாவோட வாழ்க்கை தான் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற பாக்கியாவை இன்னைக்கு நான் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்ற கோபத்தில் வீட்டுக்கும் கிளம்பி போகிறாங்க. எப்பயும் போல கோபி ரொம்பவே சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு இனியா கேட்குறாங்க, அப்பா என்னப்பா இப்போ நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டிய நேரம்ப்பா. ஏற்கனவே முடியாமல் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க, எதை பற்றிப்பா யோசிக்கிறீங்க? நீங்கள் தான் வேண்டான்னு ராதிகா ஒரு முடிவெடுத்துட்டாங்களே, நீங்கள் திரும்பி திரும்பி போய் ஏன்ப்பா அவமானப்பட்டு நிற்கணும்? அவங்களே வேண்டான்னு முடிவெடுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டாலோ இல்லை மறுபடியும் சேர்ந்து வாழலாம்னு நினச்சாலோ அவங்க வந்து வேற மாதிரி முடிவெடுப்பாங்கப்பா. ஏற்கனவே பாருங்க, இங்கே இருந்த ராதிகா உங்ககிட்ட சொல்லாமல் கூட பெங்களூருக்கு கிளம்பி போயிட்டாங்க. இதுலயே தெரியலையா ராதிகா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தரலன்னுட்டு அப்படின்னு இனியா வேற சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரியும் சரியா சொன்ன இனியா, உன் அப்பாவும் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், இந்த பாக்கியாவும் வேணும்னே ராதிகாவை ஃபங்க்ஷன் வரைக்கும் வர வச்சிருக்கா பாரு.
யாரை கேட்டு இப்படியெல்லாம் இந்த பாக்கியா செஞ்சிட்ருக்கான்னு எனக்கு இன்னைக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பாக்கியா மட்டும் இல்லாமல் செல்வி, ஜெனி, செழியன்னு எல்லாருமே வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே பாக்கியாவை பார்த்துட்டு ஈஸ்வரி ரொம்ப கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்க. கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்க கோபியை பார்த்து ஈஸ்வரி சொல்கிறாங்க, போதும் கோபி, நீ அவமானப்பட்ட வரைக்கும் போதும். தேடி தேடி போய் ராதிகா கிட்ட அவமானப்பட்டு வந்து நின்னியே, ஃபங்க்ஷனில் எல்லாத்தையும் நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். கொஞ்சமாவது தன்னுடைய வீட்டுக்காரராச்சேன்னு ராதிகா மனசு மனசு மாதிரி உன்கிட்ட பேசினாளா, இல்லை வந்து மன்னிப்பு தான் கேட்டாளா? நீ எந்த தப்பு தப்பு செஞ்சேன்னு ராதிகா கிட்ட போய் அப்பப்பா மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிற? அந்த வாழ்க்கையே உனக்கு வேண்டாம். உன் பசங்க, நான், பாக்கியான்னு எல்லாரும் இங்கே தானே இருக்கோம். இங்கேயே நீ நிம்மதியாக இருக்கலாம். யாரும் உன்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லவே மாட்டாங்க அப்படின்னு பாக்கியாவை பார்த்துக்கிட்டே சொல்கிறாங்க ஈஸ்வரி. ஆனால் பாக்கியா எதையுமே கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு வந்து எல்லாருக்கும் காஃபி கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த சமயம் அத்தை காஃபி எடுத்துக்கோங்க அப்படின்னு பாக்கியா சொன்ன உடனே ஈஸ்வரி ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு எதுக்கு நீ காஃபி கொடுக்குற? நீ என் பேச்சை கேட்குறதும் இல்லை, கோபிக்கு உதவி செய்கிறதும் இல்லை. கோபியோட நிலைமையை நல்லா புரிஞ்சுக்கிட்டு வேணும்னே உன் ஃப்ரெண்டு ராதிகாவை எதுக்காக எழிலோட ஃபங்க்ஷனுக்கு வர வச்ச அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், அத்தை இப்படி என் ஃப்ரெண்டை ஃபங்க்ஷனுக்கு வர வைக்கிறதுக்கு கூட உங்ககிட்ட தான் கேட்டு நான் செய்யணுமா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எனக்கு ராதிகாவோட வாழ்க்கை ரொம்பவே முக்கியம்னுட்டு. அது மட்டும் இல்லை, எழில் என் பையன், என் பையனுக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது அந்த ஃபங்க்ஷனுக்கு யார் வரணும் வரக்கூடாதுன்னு நான் முடிவெடுக்கிறதுல தப்பு இல்லையே. என் ஃப்ரெண்டு ராதிகாவை அதுக்காக தான் வர வச்சேன். இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்ககிட்ட கேட்கணுன்ற எந்த அவசியமும் இல்லவே இல்லை. நான் இப்போ ஒரு ஹோட்டலோட ஓனராக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் ஒரு வகையில் ராதிகாவும் தான் அப்படின்னு சொல்ல, அது மட்டும்தான் பாக்கியா உனக்கு தெரியுது, ஆனால் உன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வந்ததுக்கும் காரணம் அந்த ராதிகா தான். இதை புரிஞ்சுக்காம அந்த ராதிகாவுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. கோபியும் நீயும் பிரியறதுக்கு காரணம் அந்த ராதிகா. நம்ம குடும்பத்தை விட்டு கோபியை பிரிச்சது மட்டும் இல்லாமல் என் பையன் இப்படி கண் கலங்கி போய் இருக்கானா அதுக்கு காரணம் அந்த ராதிகா. ராதிகாவை போய் ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவளுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற, ஆனால் நான் சொல்கிற பேச்சை நீ கேட்க மாட்டியா அப்படின்னு திட்டுறாங்க. அதுக்கு பாக்கியா சிரிச்சுக்கிட்டே, அத்தை உங்கள் பேச்சை கேட்டு கேட்டு தான் உங்கள் பையன் இப்போ அழுதுகிட்டு வந்து நிற்கிறாரு. தன்னுடைய குடும்பமும் இல்லாமல் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறாரு கோபி. இதே அவரே ஒரு முடிவெடுத்து ராதிகா தான் முக்கியம்னு கிளம்பி போயிருந்தா அவரோட குடும்பத்தோட சந்தோஷமா இருந்திருப்பாரு. ராதிகாவும் இப்போ டிவோர்ஸ் வேணும்னு வந்து நின்றுக்க மாட்டாங்க. நான் தெளிவான முடிவை தான் எடுப்பேன்னு என் மேலே எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. யாருக்கு உதவி செய்யணும் யாருக்கு உதவி செய்யக்கூடாதுன்றதும் எனக்கு நல்லா தெரியும். காஃபி வேணும்னா எடுத்துக்கோங்க. நீங்கள் வேண்டாம்னு நினச்சாலும் அதை பற்றி நான் கண்டுக்க போகிறதில்ல. ஏன்னா எனக்கு நிறைய வேலை இருக்குது. அடுத்தவங்களோட வாழ்க்கையை பற்றி நான் எதுக்கு யோசிக்கணும் அப்படின்னு பாக்கியா அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, பாத்தியா கோபி, இந்த பாக்கியா சம்பாதிக்க ஆரம்பிச்சதுலேருந்து எவ்வளோ திமிரா என்கிட்ட பேசுகிறான்னு, மாமியாருக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் அவ தரவே மாட்டிக்கிறா. பாக்கியா நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ரொம்ப கோபமான பாக்கியா, அத்தை இதோட நீங்கள் பேசுகிறத நிறுத்துங்க. உங்கள் பையனே உங்களை ஒழுங்காக மதிக்காமல் ராதிகா வீட்டுக்கு நீங்கள் போனப்ப அவமானப்பட்டு தானே அங்கேருந்து திரும்பி வந்தீங்க. ஆனால் நான் கோபி மாதிரிலாம் இல்லை, உங்களை என் அம்மா மாதிரி பார்த்துக்கிறேன். ஆனால் நீங்கள் தான் என்னை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறீங்க. நான் என்ன சொல்ல வரனோ அதை நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. என் வீட்டுக்கு இந்த கோபியை முதல்ல நீங்கள் ஏன் வர வச்சிங்க? வர வைக்காமல் பேசாமல் கோபியை கூட்டிகிட்டு ராதிகா வீட்டில் போய் நீங்கள் இருந்திருந்தா கூட நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்திருப்பேன். இந்த கோபி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. நீங்களும் என்னை தப்பாக தான் பேசிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நான் எதுக்கு பொறுமையாக வந்து
எல்லாத்தையுமே நான் கடந்து போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. எனக்கு எந்த அவசியமும் கிடையவே கிடையாது. வேணும்னா இந்த வீட்டில் இருங்க, அப்படி இல்லை என் பையன் கோபிக்கு நீ உதவி செய்யணும், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஏதாவது தேவையில்லாமல் பேசுனீங்கன்னா கோபி உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு பேசாமல் ஏன் வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, எப்படி வேணாலும் இருந்துக்கோங்க. ஆனால் உங்கள் ரெண்டு பேரால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரவே கூடாது அப்படின்னு பாக்கியா தன்னுடைய முடிவை ரொம்பவே கோவமாக சொல்ல, இதை கேட்டுட்டு கோபி மட்டும் இல்லாமல் ஈஸ்வரியும் வீட்டில் உள்ள மற்ற எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இங்கே செழியனும், அம்மா என்னம்மா பேசுறீங்க, கோவத்தில் பாட்டியவே வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறீங்க, பாட்டி தப்பாக பேசியிருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக போக வேண்டியதானம்மா அப்படின்னு செழியன் சொன்ன உடனே பாக்கியா முறைக்கிறாங்க. நான் உன்னை பற்றி பேசலை, என் வாழ்க்கைக்கு பிரச்சனையாக இருக்கிறவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்கேன், நீ இதில் தலையிடாத. கோபி தன்னுடைய வாழ்க்கையில் இருந்தால் தனக்கு சந்தோஷம் இருக்காதுன்னு நினச்ச ராதிகா அவங்க பாட்டுக்கு கிளம்பி எங்கேயோ போயிட்டாங்க. ஆனால் என் வீட்டில் இந்த கோபி இருந்துக்கிட்டு எனக்கு பிரச்சனை தந்துட்டு இருந்தா எப்படி நான் பொறுமையாக போக முடியும்? எனக்கு அப்படி எந்த அவசியமும் இல்லை. இந்த வீட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன்னு எனக்கும் எழிலுக்கும் மட்டும்தானே தெரியும். நீங்கள் யாரும் அப்போ உதவி செய்ய வரவே இல்லையே. இந்த வீட்டுக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்டு அப்புறமா இந்த வீட்டில் இருன்னு உன் அப்பாவும் அந்த ராதிகாவும் பேசின பேச்சுக்கு தானே அவ்வளோ பணத்தையும் நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். அப்போ நீங்கள் யாரும் எனக்கு துணையாகவும் இல்லை, உதவி செய்யவும் இல்லை. இப்போ மட்டும் உன் அப்பாவுக்கும் உன் பாட்டிக்கும் சப்போர்ட் பண்ணி வந்து நிற்கிற செழியா, அதனால உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி திட்டிடுறாங்க. இங்கே இனியா பேச வரும்போதே, இனியா இதுக்கு மேலே உங்கள் அப்பாவுக்கும் பாட்டிக்கும் சப்போர்ட் யாராவது பண்ணீங்கன்னா சப்போர்ட் பண்ணுற யாரும் இந்த வீட்டில் இருக்க முடியாது, பார்த்துக்கோங்க அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக பேச இனியா அமைதியாக இருந்துடுறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, போதும் பாக்கியா போதும், இத்தனை நாள் நீ தான் என்னை கவனிச்சுக்கிட்ட, எனக்கு எல்லா செலவையும் செஞ்ச, நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி காமிச்சுக்கிட்டே இருக்கல. என் பையன் கோபியும் நல்லா சம்பாதிக்கிறான், அவன் இப்போ பிஸ்னஸை பார்த்துட்ருக்கான், பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கான். ஏன் அவனால் என்னை கவனிக்க முடியாதா, பார்த்துக்க முடியாதா? என் பையன் கோபி முடியாமல் இருக்கானேன்னு தான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் நீ அந்த ராதிகா உன் வாழ்க்கையில் செஞ்ச பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு ராதிகாவுக்கு உதவி செய்யணும்னு நினச்சி கோபியோட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிற, இதெல்லாம் சரியே கிடையாது. நீ செய்கிறது ரொம்ப பெரிய தப்பு. நான் இப்போ சொல்கிறேன், நீயும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழணுன்றது என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, உன் மாமனாரோட ஆசையும் அதுதான். அதனால் நீ புரிஞ்சு நடந்துக்கோன்னு சொல்ல கோபி இங்கே பாக்கியாவை பார்க்குறாரு. பாக்கியா ரொம்ப கோவமாக கோபி கிட்ட சொல்கிறாங்க, கிளம்புங்க கோபி, முதல்ல இங்கேருந்து. என் வீட்டில் இருந்துக்கிட்டு உங்கள் அம்மா பேசுகிற பேச்செல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கவே முடியாது. நீங்கள் இருக்கிற வீட்டில் இனி நான் இருக்கவே மாட்டேன். உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு முதல்ல வெளியில் போங்க கோபி அப்படின்னு சொல்ல பாக்கியா நான் எங்கே போக பாக்கியா? ஏற்கனவே ராதிகா என்னை விட்டு பிரிஞ்சு எவ்வளோ தூரம் போயிட்டான்னு உனக்கே தெரியும்ல. ஒரு பக்கம் என் அம்மா, இன்னொரு பக்கம் என் வாழ்க்கையில் இருக்க ராதிகான்னு இவங்களை சமாளிக்க முடியாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நிற்கிறேன்னு தெரிஞ்சிருந்தோம் இப்படி என் அம்மா மேலே உள்ள கோவத்தில் இப்படி எங்களை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறியே, நாங்கள் எங்கே போவோம், என்ன செய்வோம், என்ன பாக்கியா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, கோபி உங்களை பற்றியும் உங்கள் அம்மாவை பற்றியும் நான் எதுக்கு யோசிக்கணும்? இந்த குடும்பமே வேண்டான்னு என்ன அவமானப்படுத்திட்டு நீங்கள் போனப்ப உங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ துணையாக இருந்தேன். உங்கள் அப்பாவையும் உங்கள் அம்மாவையும் நான் நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன். குடும்ப செலவுக்காக உங்ககிட்ட வந்து நிற்காம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு எல்லாருக்கும் தேவையானதை நான் செஞ்சேன். ஆனால் இவ்வளவும் பார்த்துக்கிட்ட என்னையே உங்கள் அம்மா புரிஞ்சுக்காம என்னென்னவோ பேசுகிறாங்க. நானும் நீங்களும் ஒன்று சேரணும்னு சொல்கிறாங்க. நடக்காத ஒரு விஷயத்தை பற்றி நான் எதுக்கு யோசிக்கணும்? எந்த ஒரு வாய்ப்புமே அப்படி அமைய போகிறது கிடையாதுன்னு தெரிஞ்சிருந்தோம் உங்கள் அம்மா பேசுகிறத கேட்டுட்டு நான் ஏன் சும்மா இருக்கணும்? அதனால தான் சொல்கிறேன், இனியும் உங்கள் அம்மா இந்த வீட்டில் இருந்தால் நான் நிம்மதியாக இருக்க முடியாது. அத்தை ரொம்ப நல்லது அத்தை, நீங்கள் இப்பயாவது உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு சொன்னீங்களே, இப்போவே உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு எங்கேயாவது போங்க கோபி, நிம்மதியாக இருங்க, என்னை நிம்மதியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லவும் இங்கே ஈஸ்வரி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே பாக்கியா அவங்க ஈஸ்வரியோட ரூமுக்கு போகிறாங்க. ஈஸ்வரியோடைய துணி எல்லாத்தையுமே ஒரு பையில் எடுத்து வைக்கிறாங்க. ஈஸ்வரி வச்சிருந்த அந்த துணி பையை கொண்டு வந்து ஈஸ்வரி கிட்ட கொடுத்துட்டு, அத்தை கிளம்புங்க அத்தை, இத்தனை நாள் உங்கள் மகளாக இருந்து செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சுட்டேன். என்னையே எதிர்த்து பேசி அவமானப்படுத்தணும்னு நீங்கள் நினச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. கோபி கிளம்புங்க கோபி, இல்லைனா நான் சும்மா விட மாட்டேன். தேவையில்லாமல் என் வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பிரச்சனை செய்கிறீங்கன்னு உங்கள் மேலேயே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் என் பசங்களோட இங்கே இருக்கணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கவே கூடாது. என் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக இருக்கவே கூடாது, உடனே கிளம்புங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தையும் அவமானப்படுத்தி ஈஸ்வரியை நல்லா திட்டி அங்கேருந்து வெளியில் அனுப்புகிறாங்க. கோபிக்கு அங்கேருந்து போக கொஞ்சம் கூட பிடிக்கலனாலும் ஈஸ்வரி பேசின பேச்சால் பாக்கியா இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாளே அப்படின்னு சொல்லி வேற வழி இல்லாமல் தன்னுடைய அம்மா ஈஸ்வரியவும் கூட்டிட்டு மெதுவாக பாக்கியாவோட வீட்டிலேருந்து கண் கலங்கிக்கிட்டே வெளியில வராரு கோபி. உடனே ஈஸ்வரியும் ராதிகாவுக்காக பாக்கியா என்ன இப்படி வீட்டை விட்டு வெளியில போக சொல்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா ரொம்ப மாறிட்டா. பாக்கியா என் மேலே இருக்க கோவத்தில் இப்படி ஒன்னையும் என்னையும் வெளியில் அனுப்பிட்டாளே கோபி, இப்போ நாம் எங்கே போகிறது என்ன செய்யறதுன்னு தெரியலையேப்பா கோபி, நீயும் ரொம்ப முடியாமல் இருக்க, இப்படி செஞ்சிட்டாளே பாக்கியா அப்படின்னு அழுதுகிட்டே வெளியில் போகிறாங்க ஈஸ்வரி.